Villupuram Adi Dravida பள்ளி காலி பணியிடங்களை நிரப்ப கோரிக்கை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் மீது எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கைகள் கைவிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என வலியுறுத்தி வருகிற பத்தொன்பதாம் தேதி தற்செயல் விடுப்பு எடுத்த ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தமிழ்நாடு ஆசிரியர் சங்க காப்பாளர் முன்னேற்ற சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். தமிழ்நாடு ஆசிரியர் காப்பாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு ஆசிரியர் காப்பாளர் முன்னேற்ற சங்க பொதுச் செயலாளர் விவேக், ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் நீண்ட காலமாக நிரப்பப்படாமல் உள்ள இரண்டாயிரம் ஆசிரியர் காப்பாளர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் எனவும், பணியிடங்கள் நிரப்பப்படாததால் மாணவர்களின் சேர்க்கை விகிதம் குறைந்துள்ளதாக தெரிவித்தார். காலி பணியிடங்களை நிரப்ப கோரிக்கை வைத்த ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் மீது தன்னிச்சையாக மேற்கொள்ளப்பட்டுள்ள ஒழுங்கு நடவடிக்கைகள் கைவிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என வலியுறுத்தி வருகிற பத்தொன்பதாம் தேதி தற்செயல் விடுப்பு எடுத்து சென்னையில் உள்ள ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆதி திராவிட அரசு பள்ளி ஆசிரியர்கள் மீது தமிழக அரசு அடக்குமுறையை கையாள்வதாகவும், ஆதி திராவிட அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு அரசாணைப்படி பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வழங்குவதில்லை என்றும், பல இடங்களில் ஆதி திராவிட நலப்பள்ளிகள் சீரமைக்கப்படுவதில்லை என்றும், சில இடங்களில் ஆதி திராவிட நலப்பள்ளியின் முன்பக்கம் மட்டும் வர்ணம் பூசப்பட்டு பணிகள் மேற்கொண்டது போல் நிதி எடுக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார்.
சம்பந்தப்பட்ட விடுதி காப்பாளர் நடவடிக்கை எடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. விடுதி காப்பாளர் என்ன பண்ணணும்னா அதை பாதுகாப்பாக பார்த்துக்கணும். கட்டட பராமரிப்பு, வெள்ளடிக்கிறது, போகிறது வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நிர்வாகம் தான் செய்யணும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒன்றுமே வேணாம். இதே விழுப்புரம் மாவட்டத்தில் கொரோனா காலத்துக்கு பிற்பட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் விடுதியினுடைய முன்பக்கத்தை மட்டும் பெயிண்ட் அடிச்சுட்டு பின்பக்கம் பூரா வெள்ளை அடிச்ச மாதிரி பணத்தை போட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. இது மாதிரியான பெரிய ஊழல் ஊழல் முறைகளுக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. பிரதானமான கோரிக்கை இதுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆசிரியர் பணியிடங்களே இருக்கிற ஆயிரத்தி எழுநூறு மேற்பட்ட ஆசிரியர்கள் நிரந்தர ஆசிரியர் பணிகள் காலியாக இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னு கேட்டீங்கன்னா ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடத்தை வந்து பள்ளிக்கல்வித்துறை மாதிரி பார்க்காம சிறப்பினமா சிறப்பு அனுமதி கொடுத்து நிரப்பின வரலாறு உண்டு, நிரப்பி இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை நீங்க இன்னும் முழுமையாக நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இருக்கக்கூடிய தகுதி குறைபாடு இருந்தாலும் கூட அதை குறைச்சி தகுதி இருக்கிற உதாரணம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி எண்பத்தி எட்டு காலகட்டத்தில் டீச்சர் ட்ரைனிங் முடிக்காத கேண்டிடேட் இருந்தாங்க, கிடைக்கல. அப்போ அரசு என்ன பண்ணுச்சுன்னா அன்ட்ரைன் டீச்சர்ஸ்னு சொல்லி ட்ரைனிங் முடிக்காத ஆட்களை டீச்சராக போட்டு அதுக்கப்புறம் ட்ரைனிங் கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூற்றி ஏழு டு ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் இதே மாதிரி இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடிச்ச ஆசிரியர் இல்லாத காரணத்தினால அதிக கல்வித்துறையுடைய பட்டதாரி ஆசிரியர்களை போட்டு வேகன்சி ஃபில் பண்ண நிர்வாகம் தான் இது. ஆனால் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு யாரும் இல்லாத காரணத்தினால அது ஒரு பெரிய பின்னடைவாக போச்சு. இது எல்லா பின்னடைவுக்கும் முதல் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மாவட்டங்களில் மாவட்ட அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த அதிகாரம், உதாரணத்துக்கு ஒரு பணியிட மாறுதல், பதவி உயர்வு, பணி நியமனம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் வெல்ஃபேர் ஆஃபீஸர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுக்கு பிறகு நேரடியாக சென்னையில் இருக்கக்கூடிய இயக்குநர் அலுவலகத்தில் இந்த ப- இந்த பணிகள் எல்லாமே.